எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடரை வந்து தண்ணிக்குள்ளே விழுந்தவங்களை வந்து காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம எழில் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. குழந்தைங்க எல்லோரும் வந்து அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் இங்கே இந்த பக்கம் போவேன் அந்த பக்கம் போவேன்னு யாரும் ஓடக்கூடாது, என்ன ஆள் ஆளுக்கு ஓடி எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் தயவு செஞ்சு வந்து கோவப்படாமல் பேசுங்க அப்படின்னோடனே, சரி வாங்க நம்ம ஜாலியாக வந்து ரைடுக்கு போகலாம் அப்படின்னோடனே எல்லா குழந்தைங்களும் சந்தோஷமாக ஜாலியாகிடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அஞ்சலி பாப்பா வந்து எனக்கு ராட்டினத்தில் தான் போகணும் அப்படின்னோடனே, அஞ்சலி நீ ரொம்ப குட்டி பொண்ணு, அதில் ராட்டினத்துலலாம் போகக்கூடாதுன்னு சுடர் சொன்னோன்னே, யார் குட்டி பொண்ணு, எனக்கு பயமா இல்லை உனக்கு பயமா அப்படின்னு சொன்னேன். எனக்கு தான் பயம் அப்படின்னு வழக்கம் போல் சுடர் வந்து க்யூட்டாக சொன்னோன்னே, இல்லை நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா நீ என் கூட இருக்கணும், இருந்தால் தான் நான் வந்து ராட்டினத்தில் சுற்றுவேன் அப்படின்னு சுடர் வந்து வேறு வழியே இல்லாமல் சரி நீயும் வந்து பக்கத்தில் உட்காரு, அஞ்சலி தான் பயப்படுத்துறாள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு ராட்டினத்தில் வந்து சுடரும் இந்த உட்காந்துருக்காங்க, எழில் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேர் தோல்லையும் கை போட்டுக்கிட்டு வந்து அஞ்சலி பாப்பா வந்து ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சிட்டு அப்படி நடுவில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ராட்டினம் நல்லா ப சுற்றுதா? ஆ நல்லா சுற்றுது அப்படின்னு வந்து அஞ்சலி பாப்பா, என்ன கண்ணை மூடிக்கிட்டு இருக்க, பயப்படாத சுடர், தைரியமாக என் கையை பிடிச்சிக்க அப்படின்னு சுடர் வந்து சுடர்கிட்ட அஞ்சலி பாப்பா வந்து கிண்டல் பண்ணி சொல்லி விளாண்டுக்கிட்டு இருக்கு. சரி நம்ம மனோகரி வந்து கீழே இருந்து பார்த்துட்டு நம்மளை ராட்டினத்தில் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா இந்த தனியாக ராட்டினத்தில் கூட்டிகிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஜோடியாக வந்து சுற்றுறாங்களே, அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சலி தான். ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுல ஒரே குறிக்கோளாக இருக்கா, அவளை முதல்ல வந்து அவகிட்டேருந்து வந்து பிரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விடு விடு, எவ்வளோ நேரம் ஆக போகுது, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து மொத்த குடும்பத்தையும் அலற விடுறேன்னா இல்லையான்னு பாரு, ஆல்ரெடி நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னப்ப அபி வந்து இந்த சிங்கிளாக சுற்றுற ராட்டினத்தில் வந்து சுற்றுறாங்க. கவின்னு அந்த பக்கம் எல்லோரும் ராட்டினத்தில் சுற்றிட்டு இருக்கப்ப அபியோட அந்த லாக் பண்ணி வச்சுருப்பாங்கள, அந்த லாக் பண்ணி வச்சுருக்க அந்த கேட்டை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி ஸ்க்ரூ கைன்றது. அபி வந்து லைட்டாக பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பயந்தோடனே வந்து சுடர் வந்து மேலே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப வந்து அபி வந்து க சத்தம் போட்டோன்னே வந்து ராட்டினத்தை வந்து நிப்பாட்டிடுறாங்க நம்ம சுடர். நிப்பாட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு நல்ல வேளை உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னோடனே எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு அபி வந்து தைரியமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் எங்கே கவினும் இப்போ காவியாவும் அப்படின்னு சொன்னப்ப அவங்க அந்த ராட்டினத்துலேருந்து இறங்கிட்டு இங்கே நீச்சல் குளத்துக்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீச்சல் குளமா, அங்கெல்லாம் போனால் ஆழம் அதிகமாக இருக்குமே. ஆமாம் அவனுக்கு வேறு நீச்சலே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே, எனது நீச்சல் தெரியாது, அப்போ கிட்ட கிட்ட போய் விழுந்துட்டான்னா என்ன பண்ணுறது, நீ அபி நீ இங்கேயே இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கரெக்டாக மனோகரி திட்டம் போட்ட ஆளுங்க வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து கரெக்டாக கேப்பில் வந்து தட்டி விட்டுடுறாங்க. கீழே விழுந்துட்டாப்புல தண்ணியில். தண்ணியில் விழுந்தோடனே கவினுக்கு நீச்சல் தெரியாதனால தடுமாறிக்கிட்டு இருக்காப்புல. உடனே வந்து அஞ்சலி பாப்பா வந்து அதிர்ச்சியாகி பார்த்துட்டு கவின் கவின் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்றப்ப கரெக்டாக வந்து சுடர் வந்து மேலேருந்து பார்த்துட்டு டக்குன்னு தண்ணிக்குள்ளே கூச்சிடுறாங்க. கூச்சிட்டு வந்து கவினை வந்து நல்லபடியாக தோளில் தூக்கிட்டு வந்து வெளியில் விட்டுடுறாங்க. பிளாட்ஃபாரத்தில் விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக சுடருக்கு வந்து லைட்டாக மயக்கமாயிடுது. மயக்கமானோடனே தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப அஞ்சலி பாப்பா வந்து கரெக்டாக வந்து எழில் கிட்ட வந்து சொல்கிறாங்க, கவின் தண்ணிக்குள்ளே விழுந்துட்டானா அவனை காப்பாற்றுனாப்பா, காப்பாற்றினதுக்கு அப்புறமேட்டு சுடர் தண்ணிக்குள்ளே மயக்கமாயிட்டா, அவளை போய் காப்பாற்றுப்பா அப்படின்னோடனே எழில் வேகமாக குதிக்கிறாங்க. தண்ணிக்குள்ளே குதிச்சுட்டு வந்து மனோகரி வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் என்ன இவரை போய் காப்பாற்ற போகிறா, விழுந்தா விழுந்து தொலைக்கிட்டோன்னு விட வேண்டியது தானே அப்படின்னோடனே எழில் வேகமாக ஸ்விம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. சுடர் வந்து டக்குன்னு தண்ணிக்குள்ளேருந்து தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு வந்து பிளாட்ஃபார்மில் வச்சு வயிற்றுல வந்து கையை வச்சு அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. பாரு, இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிறதுக்கு நம்மளே திட்டம் போட்டு கொடுக்குற மாதிரியே இருக்குது. இச்சா இப்படியா நடக்கணும், நம்ம எது திட்டம் போட்டாலும் சொதப்புதே. இந்த கவின் வேற தண்ணிக்குள்ளே விழுந்தான் அவனையாவது பிரச்சனை பண்ணி விட்டுறலான்னு பார்த்தா இப்போ இவன் மேலே பழியும் போட முடியாது. இவன் வேற குழந்தைய வேற காப்பாற்றிட்டா, அபிக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டா. இப்போ கடைசியில் நான் இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொன்னேன், நான் கெட்ட பேர் வாங்கிடுவேனே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வயிற்றுல வச்சு இப்போ பார்க்குறாங்க, தண்ணி வந்து லைட்டாக தான் வெளில வருது, வரலன்னொன்னா சரி வேறு வழியே இல்லாமல் தன்னோட மூச்சு காற்றை வந்து கொடுத்து சுடரை வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். காப்பாற்றுனதுக்கப்புறமேட்டுக்கு இரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம், நல்ல வேலை பண்ண, என்ன ஆச்சு? அது ஒன்றும் இல்லை சார், கவின் வந்து தெரியாமல் விழுந்துட்டானா அவனை காப்பாற்றுறதுக்காக போனேன். ஏன் உனக்கு நீச்சல் தெரியாதா? எனக்கு தெரியாது சார். அப்புறம் எந்த தைரியத்தில் குதிச்ச? சார் கவினை காப்பாற்றணும் சார், எனக்கு வேறு வழி தெரியல, ஏதோ ஒரு தைரியத்தில் அவனை எப்படியோ நல்லபடியாக வெளியில் கொண்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் தான் எனக்கு நீச்சல் தெரிலங்கிறது ஒரு செகண்ட் யோசிச்சோன்னா லைட்டாக தலை சுற்றிருச்சு சார், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, வாங்க நம்ம விளையாட போகலாம் அப்படின்னு. நல்லபடியாக வந்து சுடருக்கு வந்து ரொம்ப நன்றி சார் அப்படின்னோடனே, நான் தான் உனக்கு நன்றி சொன்னேன் என் குழந்தைய வந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்ததுக்கு அப்படின்னு. சார் அது என்னோடய டியூட்டிங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சாங்கன்னே சொல்லலாம்.